தமிழகத்தில் மகளிருக்கு பேருந்தில் மற்றொரு கட்டணமில்லா சேவை அறிவிப்பு. அனுமதி வழங்கிய போக்குவரத்து துறை. இந்த செய்தியின் விளக்கத்தை விரிவாக காணலாம். இணைந்திருங்கள் Tamil Media 360 channel. இது உங்களுக்கான சேனல். நகர மற்றும் புறநகர் பேருந்துகளில் சுய உதவி குழு பெண்கள் 25 கிலோ வரை சுமைகளை 100 கிலோமீட்டர் வரை கட்டணமின்றி எடுத்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நகர மற்றும் புறநகர் பேருந்துகளில் மகளிர் சுய உதவி குழு பெண்கள் சுமைகளை கட்டணமின்றி எடுத்து செல்ல போக்குவரத்து துறை அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து துறை கூடுதல் தலைமை செயலாளர் பணீந்திர ரெட்டி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சுய உதவிக்குழு உறுப்பினர்களின் தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கும் வகையில் ஏசி பேருந்து நீங்கலாக நகர பேருந்துகள் மற்றும் சாதாரண கட்டண புறநகர் பேருந்துகளில் சுய உதவிக்குழு பெண்கள் பயணிகள் 25 கிலோ வரையிலான சுமைகளை 100 கிலோமீட்டர் வரை கட்டணமில்லாமல் எடுத்து செல்லலாம் என அறிவித்துள்ளார். அதன்படி சுய உதவிக்குழு பெண் பயணிகள் சுமைகளை கட்டணமில்லாமல் எடுத்து செல்ல கட்டணமில்லா சுமை பயணச்சீட்டு நடத்துனர் வழங்க வேண்டும் எனவும், பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் சுய உதவிக்குழு பெண் பயணிகளிடம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவித்துள்ளார். மேலும் சுமைகளை பேருந்துகளில் ஏற்றி இறக்குவதற்காக போதுமான நேரத்தை வழங்கி பேருந்துகளை நிறுத்தி இயக்க வேண்டும் எனவும், அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருள்கள் கொண்டு செல்ல அனுமதிக்க கூடாது எனவும், சக பயணிகளை பாதிக்கும் ஈரமான சுமைகளை அனுமதிக்க கூடாது எனவும் அறிவித்துள்ளார். பயணிகள் இல்லாத சுமைகள் தனியாக பேருந்தில் அனுமதிக்க கூடாது என்றும் அறிவித்துள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Media 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.